Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. Two thousand twenty ஃபைவ்ல நம்மளுடைய கைடன்ஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து top engineering college, medical college, இந்த மாதிரி கியூட் எக்ஸாமினேஷனில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ், இந்த மாதிரி வந்து நிறையா வந்து நம்மளுடைய கைடன்ஸில் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்தாங்க. இப்போது ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான அட்மிஷன் ப்ராசஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போது two thousand twenty six two thousand twenty சிக்ஸ்க்கான ஸ்டூடெண்ட்ஸ்க்கான career guidance வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம். சார், என்ன சார், நார்மல் வந்து எக்ஸாம்ஸ்க்கு அப்புறம் தானே எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். நார்மலாக வந்து அடுத்த ஏப்ரல் மேல வந்து பண்ணால் போதுமே, இப்போவே வந்து நம்ம வந்து என்ன சார் செய்யணும்னு நிறைய பேருக்கு ஆச்சரியமாக கேட்கலாம். டாப் இன்ஸ்டியூஷன்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் டாப் இன்ஸ்டியூஷனில் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதாவது என்னன்னா I I T, N I T, C F T I, CUET examination பண்ணி சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ், ஈவன் தோ வந்து நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி மெடிக்கல் போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கால்ஃபார்ஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆயிரும். அக்டோபர் மாதத்துலேருந்து உங்களுக்கு மேக்சிமம் வந்து எல்லா டாப் இன்ஸ்டியூஷன்ஸ்க்கான கால்ஃபால் வர ஆரம்பிச்சிரும். அப்படி சேம் டைம் வந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லி வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் வந்து இருக்கிற டவுட் என்னன்னா, சார், ஸ்டேட் தமிழ்நாடுல இருக்கிற ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் ரிசர்வேஷன் பாலிசிக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசர்வேஷன் பாலிசிக்கும் என்ன வித்தியாசம்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை O C, B C, B C M, M B C and D N C, S C, S T, S C A இந்த மாதிரி உங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கும். எப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பிசி கேண்டிடேட் இருந்தால் உங்களுக்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு கம்யூனிட்டி, பிசிஎம் வந்தால் மூணு புள்ளி ஐந்து, எம்பிசி அண்ட் டிஎன்சியாக இருந்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட், அண்ட் எஸ்சியாக இருந்தால் ஃபிஃப்டீன் பர்சன்ட், எஸ்சிஏ இருந்தால் மூணு பர்சன்ட், எஸ்டியாக இருந்தால் ஒரு பர்சன்ட். இது தமிழ்நாடு reservation policy. At a same time sir, central கவர்மெண்டோட பாலிசி என்னன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து இங்கே இருக்கிற பிசி, பிசிஎம், எம்பிசி இந்த மூணுமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் தனித்தனியாக இருக்குல்ல. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பொறுத்தவரை இந்த பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இந்த நாலு கம்யூனிட்டி சேர்ந்து வந்து ஓபிசின்னு வச்சுருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. அந்த ஓபிசிலேயே வந்து கிரிமி லேயர், நான் கிரிமி லேயர்னு வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நான் சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிசர்வேஷன் சொல்லிடுறேன். ஜென்ரலாக இருந்தால் உங்களுக்கு ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஓபிசி இருந்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட்டு. அதே மாதிரி இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன். இது தமிழ்நாட்டில் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு டென் பர்சன்ட்டு. அதே மாதிரி வந்து எஸ்சிக்கு பதினஞ்சு பர்சன்ட், எஸ்டிக்கு வந்து ஏழு புள்ளி ஐந்து பர்சன்ட். ஸோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிசர்வேஷன் பாலிசி. சார் வந்து நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நான் பிசி சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், பிசிஎம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், எம்பிசி சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கேன். இதெல்லாம் இருந்தாலும் வந்து நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாமானா முடியாது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா ஓபிசி நான் கிரிமி லேயர்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் ஓபிசி நான் கிரிமி லேயர் வந்து யார் யார் வாங்கலாம், யார் யார் வாங்க முடியாதுன்னு வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வரப்போகிற வீடியோ எல்லாமே ரொம்ப இன்ஃபார்மேட்டிவாக இருக்கும். நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுறது முக்கியம் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெறட்டும் மாதிரி நீங்கள் மட்டும் பெனிஃபிட் பண்ணக்கூடாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவும் பெனிஃபிட் அடையணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் சேரணும்னா நான் ஏற்கனவே ரிசர்வேஷன் பாலிசி சொல்லிட்டேன். இதில் மேஜர் டவுட்ஸ் எல்லாத்துக்கும் என்ன இருக்குன்னா, ஓபிசி நான் கிரிமி லேயர், ஓபிசினா அதர் பேக்வேர்ட், அதாவது நம்ம இருக்கிற பிசின்னு மாதிரி வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஓபிசி நான் கிரிமி லேயர்னு ஒன்று இருக்கும். அந்த ஓபிசி நான் கிரிமி லேயர் வாங்கணும்னா என்னென்ன கண்டிஷன்ஸ்ன்னு இருக்கு. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச வர லாஸ்ட் இயர் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணாங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் போனீங்கன்னா உங்களுக்கு நாற்பது புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடு மட்டும்தான். இதே இது வந்து நீங்கள் O B C and non creamy layer பண்ணீங்கன்னா இந்த ஜென்ரலோட ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவும் ஓபிசி நான் கிரிமி லேயரோட இருபத்தேழு பர்சன்ட் சேர்த்து வந்து உங்களுக்கு அறுபத்தேழு பர்சன்டேஜ் சீட் கிடைக்கும். ஸோ அதனால ஓபிசி நான் கிரிமி லேயர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் அப்ளிகபிள். ஆனால் தெரியாம இருக்கீங்க, அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஒரு ரூல் சொல்லியிருக்காங்கன்னா, குடும்ப கூட்டு வருமானம் வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தா ஓபிசி நான் கிரிமி லேயர் யார் வேணுமா வாங்கிக்கலாம். குடும்ப வருமானம்னா அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னா, ஒன்று சேலரி மூலியமா ஊதிய வருமானம் ஒன்று, அடுத்தது அக்ரிகல்ச்சர் வேளாண்மை மூலியமா வர்ற வருமானம் ஒன்று, அதுக்கப்புறம் அதர்ஸ் பிசினஸ் மூலியமா வர்றது ஒன்று. இந்த மூணு கேட்டகரிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓபிசி நான் கிரிமி லேயர் எடுக்கிறவங்க என்னென்ன மெயினாக பண்ணணும்னா, முதல் கண்டிஷன் வந்து உங்களுடைய குடும்ப வருமானம் வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தால் நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு எந்த டவுட்டும் கிடையாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல வந்து நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் எடுக்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் எடுத்த பிறகு நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் பிசி, எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா அதையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓபிசி நான் கிரிமி லேயர் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இதுதான் எல்லாத்துக்கும் தெரியும் சார். எட்டு லட்ச ரூபாய்க்குள்ள வருமானம் இருந்தால் போதும், அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டும் நம்மளுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் போய் நம்ம இ சேவை மையத்தில் வந்து நம்ம ஸ்மார்ட் கார்டோட போய் கொடுத்தோம்னா, ஒரு ஃபோட்டோ கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, அவ்வளோதானே சார் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது. இனிமே நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய தகவலா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓபிசி நான் கிரிமி லேயர் வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கும்னு மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க மூணு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, சேலரி, அதாவது ஊதிய வருமானம், வேளாண்மை வருமானம், இதர வருமானம். நீங்க வந்து உங்க அம்மா கவர்மெண்ட் டீச்சரா இருக்கலாம், கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட்மாஸ்டரா இருக்கலாம். அவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கலாம், ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கலாம். அப்பா வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் மேனிக்கு ஒரு இருபத்தி நாலு லட்சமும், அம்மா ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க மணிக்கு ஒரு பன்னெண்டு லட்சமும் வாங்கி ஒரு முப்பத்தாறு லட்சம் வாங்கினா நம்ம எட்டு லட்ச ரூபாய்க்கு கூட இருக்கமே சார், நம்மளுக்கு இது இல்லைன்னு நினைக்கிறீங்க. நீங்களும் எலிஜிபிள். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சேலரி இன்கம் கன்சிடர் பண்ணக்கூடாது. உங்க அப்பா அம்மா என்னதான் சேலரி வாங்கினாலும் அந்த சேலரிக்கான இன்கம் வந்து நீங்க கன்சிடர் பண்ணவே கூடாது. அந்த முப்பத்தாறு லட்சம் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணாலும் அந்த சேலரியை கன்சிடர் பண்ண தேவை இல்லை. அடுத்தது சார், எங்க அப்பா அம்மா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி கிடையாது, போக வந்து எங்கிட்ட அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருமானம் வருதுன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஊதிய வருமானம் கன்சிடர் கிடையாது. அதே மாதிரி வந்து வேளாண்மை மூலியமா அக்ரிகல்ச்சர் மூலியமா ஒரு இன்கமும் கன்சிடர் பண்ண தேவையில்லை, நீங்களும் பண்ணிக்கலாம். வேற யாரு இதான் சார் ஒன்றும் சார், எனக்கு வேற சோர்சஸ் மூலியமா பிசினஸ் மூலியமா எனக்கு எட்டு லட்ச ரூபாய்க்கு மேல லாபம் வருதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எட்டரை லட்ச ரூபா நீங்க லாபம் காட்டுறீங்க, அப்போ மட்டும்தான் உங்களுக்கு ஓபிசி நான் கிரிமி லேயர் வராது. நீங்க எட்டு லட்ச ரூபாய்க்குள்ள நீங்க லாபம் காமிச்சாலும் உங்களுக்கும் வரும். புரியுதா? ஸோ ஆல்மோஸ்ட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓபிசி நான் கிரிமி லேயர் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் வரும். யார் யாருக்கு வராதுன்னா சிம்பிளா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், தாசில்தார் இந்த மாதிரி கிரேட் ஒன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். அவங்க ஒரு கிரேட் ஒன் ரேஞ்சில் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் என்ன செய்ய முடியாது, ஓபிசி நான் கிரிமி லேயர் வாங்க முடியாது. அது போக வந்து சேலரி மூலியமா வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலும், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் லேண்ட் மூலியமா கோடிக்கணக்கில் வருமானம் வந்தாலும் இந்த ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா உங்களுக்கு வரவே வராது. ஸோ அதனால ஓபிசி நான் கிரிமி லேயர் வந்து நீங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். சார், நான் இ சேவை மையத்தில் போய் சொன்னோம்னா அந்த இ சேவை மையம் அதிகாரி வந்து அதெல்லாம் கிடையாது, உங்களுடைய இன்கம் வந்து எட்டு லட்ச ரூபாய் கூட இருக்கு, தர முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து செக்ரட்டரியில இருந்து அனுப்புன வந்து ஜிஓ காப்பி வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் அட்டாச் பண்றேன். இந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோவை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போய் நீங்க வந்து தைரியமா வந்து சண்டை போடலாம். சார் இதை பார்த்துக்கோங்க, இந்த ரூல்ஸ் பிரகாரம் வந்து பண்ணலாம். பண்ணி நீங்க வந்து உங்களுடைய குழந்தைக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குறது ஒவ்வொரு பெற்றோரோட கடமை. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் எதுக்கு சார் போய் வாங்கிக்கிட்டு எனக்கு அந்த சேலரி எனக்கு கூட இருக்கு, சேலரி வந்து not consider. So அதனால நான் ஜிஓ காப்பி அனுப்புறேன். அந்த ஜிஓ காப்பியில ரொம்ப கிளியரா போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லாம் வர்றதுனால நிறைய பேர் கொடுக்கறது இல்ல, அதுக்கான வழிகாட்டின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அதுலயே அவங்க வந்து இந்த இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேஸ் ஒன்ல வந்து ஊதிய வருமானம் மூணு லட்சம் இருக்கு, அக்ரிகல்ச்சரோட இன்கம் நாலு லட்சம் இருக்கு, இதர வருமானம் மூணு லட்சம் இருக்கு, ஊதியம் பிளஸ் இது ரெண்டும் சேர்த்து மொத்தத்துல பத்து லட்ச ரூபா வருது. ஊதியமும் வேளாண்மையை கழிச்சிட்டா ஏழு லட்சம் கழிச்சிட்டா மூணு லட்சம் தானே, எட்டு லட்ச ரூபா கீழே கம்மியா இருக்கு, நீங்க எலிஜிபிள். ரெண்டாவது கேஸ் ஊதிய வருமானம் இருபத்தஞ்சு லட்சம் இருக்கு, ஆனா அக்ரிகல்ச்சர் இது கிடையாது அண்ட் இதர வருமானம் கிடையாது. ஏன்னா ஊதிய வருமானம் இருபத்தஞ்சு லட்சம் இருந்தாலும் not consider தானே, நீங்களும் எலிஜிபிள். கேஸ் மூணு, சார் எனக்கு ஊதிய வருமானம் இல்லை, வேளாண்மை வந்து ஒரு மூணு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருது அண்ட் இதர வருமானம் இல்லை, ஏன்னா வேளாண்மை அக்ரிகல்ச்சரோட இன்கம் not consider, நீங்களும் எலிஜிபிள். இதுதான் ரொம்ப முக்கியமானது. என்னன்னா உங்க ஊதியம் ஒரு நாலு லட்சம், வேளாண்மை ஒரு நாலு லட்சம், இது ரெண்டுமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நாலு பிளஸ் மூணு ஏழு மைனஸ் ஆயிரும். ஆனா இதர வருமானம் சொல்லி உங்க நீங்க எவ்வளவு ஒரு எயிட் பாயிண்ட் ஒன் எட்டு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் நீங்க காமிச்சாலும் உங்களுக்கு ஓபிசி நான் கிரிமி லேயர் கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவுதான் சார் கண்டிஷன். பொதுவா வந்து யாருக்கு வராதுன்னா இதர வருமானம் எட்டு லட்ச ரூபாய்க்கு மேல லாபத்தை காமிச்சவங்களும் போக வந்து கிரேட் ஒன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி தாசில்தார் இந்த மாதிரி வந்து மேஜிஸ்ட்ரேட் இந்த மாதிரி ஒரு பெரிய லெவல் போஸ்டிங்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஓபிசி நான் கிரிமி லேயர் வராது. ஸோ அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஸ்கூல் டீச்சர்ஸ், ஸ்கூல் ஹெச்எம்ஸ் இருந்தால் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் O B C non creamy layer certificate வாங்குறதுக்கு முயற்சி பண்ண சொல்லுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அதுக்கான பிடிஎஃப் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
இதை வீடியோ வந்து எவ்வளோக்களோ வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்களோ நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறீங்களோ, நம்மளுடைய தமிழ்நாடு ச- மாணவர்கள் எல்லாருமே சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போவாங்கன்னு நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you.